EPS முதல்வராக வருவார்னு சொல்லி இருக்க வேண்டியதானே, அப்படி ஏன் அமித்ஷா அவர்கள் கூறவில்லை?
மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்றுதானே தமிழக அரசியல் கட்சிகள் கூறி வந்திருக்கிறார்கள்.
கரெக்ட். இனிமே மத்தியிலும் கூட்டாட்சி மாநிலத்திலும் கூட்டாட்சின்னு சொல்ல வேண்டியதானே? தேர்தலுக்கு 3 மாசத்துக்கு முன்னால் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனை நடக்கும். அநேகமா என்டிஏல.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
தினத்தந்தி நாளேட்டுக்கு மத்திய அமைச்சர் அமித்ஷா அளித்துள்ள சிறப்பு நேர்காணல் பெரும் விவாதத்துக்கு உள்ளாகி இருக்கிறதே, ஏன்?
வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு காலையிலேருந்து அமித்ஷாவுடைய இன்டர்வியூ தான் எல்லா இடத்திலும் எதிரொலித்துக் கொண்டு இருக்கிறது. அமித்ஷா அவர்கள் தினத்தந்தி நாளேட்டுக்கு ஒரு பேட்டி வழங்கி இருக்கிறார். அதே போல தினமலருக்கும் வழங்கி இருக்கிறார். இதுல தினத்தந்தி நாளேட்டிலையும் அந்த பேட்டி பதிவாகி இருக்கிறது. தினத்தந்தி நாளேட்டினுடைய சிஸ்டர் நியூஸ் பேப்பரான ஆங்கில நாளேடான டிடி நெக்ஸ்டிலும் அந்த பேட்டி பதிவாகி இருக்கிறது. இப்போ நான் இந்த விஷயத்தை பற்றி பேசுவதற்கு டிடி நெக்ஸ்ட்ல வந்திருக்கக்கூடிய அமித்ஷாவுடைய இன்டர்வியூ ஒரு ஆதாரமாக எடுத்துக்கொள்ளுகிறேன். இதுல சர்ச்சைக்குரிய பகுதி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். டிடி நெக்ஸ்ட்ல ஒரு கேள்வி, அதாவது அமித்ஷாவிடம் வைக்கப்படுகிறது. அந்த கேள்வி என்ன அப்படின்னா, who will be the chief minister candidate? யார் முதல்வர் வேட்பாளராக இருப்பார்? இதற்கு அமித்ஷா சொல்லியிருக்கிற பதில், we will contest the election under the leadership of the AIADMK. AIADMK தலைமையின் கீழ் இந்த தேர்தலை நாங்கள் சந்திப்போம் அப்படின்னு அவர் சொல்லுகிறார். இன்னைக்கு தேதியில அதிமுக தலைமைங்கிறது யாரு? எடப்பாடி பழனிசாமி. அவர் தான் பொதுச் செயலாளர். சோ எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நாங்கள் இந்த தேர்தலை சந்திப்போம் என்று ரொம்ப தெளிவாக அமித்ஷா சொல்லியிருக்கிறார். இந்த எடப்பாடி பழனிசாமி பேரை சொல்லலைனாலும் லீடர்ஷிப் ஆஃப் the AIADMK அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால அது எடப்பாடி பழனிசாமியின் பெயரை குறிக்கிறது என்று நாம் வைத்துக் கொள்ளலாம். அந்த தப்பு இல்லை, அதுதான் உண்மை, அதுதான் ஃபேக்ட். பட் அதுக்கு அடுத்த சென்டென்ஸ் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த சென்டென்ஸ் என்னன்னா, the chief minister will be from AIADMK. அதிமுகவிலிருந்து முதல்வர் வருவார் அப்படின்னு அவர் சொல்லுகிறார். அதாவது அதிமுகவிலிருந்து ஒருவர் முதல்வராக பொறுப்பேற்பார் அப்படின்னு அதுக்கு அர்த்தம். இதுல என்ன சர்ச்சைனா, ஏன் மெனக்கெட்டு அதிமுகவிலிருந்து ஒருவர் சிஎம் வருவார்னு சொல்லணும், இபிஎஸ் முதல்வராக வருவார்னு சொல்லி இருக்க வேண்டியதானே, அப்படி ஏன் அமித்ஷா அவர்கள் கூறவில்லை? அப்படின்னா இதுல ஏதாவது இக்கண்ணா இருக்கா, இல்ல ஏதேனும் சிக்கல் இருக்கா, கூட்டணிக்குள்ளேயே நெருடல்கள் இருக்கின்றனவா? இதுதான் இப்போ சர்ச்சைக்குரிய விஷயம்.
கொஞ்சம் ஒரு சில மாதங்களுக்கு முன்னாலே என்ன நடந்ததுங்கிறத பார்ப்போம். ஏப்ரல் 12ஆம் தேதி ஏடிஎம்கேவோட பிஜேபி அலையன்ஸை சீல் பண்ணப்போ ஒரு முக்கியமான பிரஸ் மீட் நடந்தது. அந்த பிரஸ் மீட்ல அமித்ஷாவும் அமர்ந்திருந்தார், எடப்பாடி பழனிசாமியும் அமர்ந்திருந்தார். அப்போ அந்த பிரஸ் மீட்ல வச்சு அமித்ஷா பேசுகிற போது இபிஎஸ் தலைமையில் ஆட்சி அமையும், இபிஎஸ் தலைமையில் எங்களது ஆட்சி அமையும், இல்லாட்டி இபிஎஸ் தலைமையில் என்டிஏ ஆட்சி அமையும் என்று தெளிவாக சொல்லியிருந்தார்.
ये जो अलायंस का मतलब मिलके राज्य यहाँ पे बनाएंगे क्या पूछ रहे हैं?
सरकार जी, हम साथ में सरकार बनाएंगे, एडापाड़ी जी के नेतृत्व में लड़ेंगे।
कोएलिशन सरकार। கூட்டணி ஆட்சி தான் நடைபெறப் போகிறது. திரு எடப்பாடி அவர்களின் தலைமையில் தான் இந்த கூட்டணி நடைபெறப் போகிறது.
இப்போ இந்த தடவை சிஎம் யாரு அப்படிங்கிற கேள்விக்கு நேரடியா இபிஎஸ் தான் சிஎம்னு சொல்லல, அதிமுகவை சேர்ந்தவர் சிஎம் அப்படின்னு சொல்லி இருக்கிறார். இல்ல ஒரு விஷயத்தை நான் இங்க சொல்ல விரும்புறேன். என்ன அப்படின்னா, இப்ப அமித்ஷா அவர்கள் தன்னுடைய பேட்டியின் போது ஒரு ஃப்ளோல இயல்பாகவே எந்த ஒரு இன்டென்ஷனும் இல்லாமல் ஏடிஎம்கேல இருந்து சீஃப் மினிஸ்டர் வருவார் அப்படின்னு சொல்லியிருந்தாரா, இல்லாட்டி ரொம்ப கான்சியஸாகவே இவ்வாறு சொன்னாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இது உண்மையிலே ரொம்ப கான்சியஸா தான் அமித்ஷா சொல்லி இருந்தார் அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப ஆழமான விஷயம், ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம். இல்ல அமித்ஷா ஏதோ பொடி வைக்கிறார் என்று பொருள். இல்ல ஜஸ்ட் ஒரு ஃப்ளோல அப்படியே வந்தது இயல்பா சொல்லியிருக்கிறார் அப்படின்னா இதற்கு புதிய அர்த்தங்கள் ஏதும் இல்லை. ஏற்கனவே பிரஸ் மீட்ல என்ன சொன்னாரோ அதுதான் இதனுடைய பொருள். சோ இதனுடைய பொருள் வந்து இபிஎஸ் தான் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது என்ன டோன்ல அவர் சொல்லியிருக்கிறான்னு நமக்கு தெரியாது. ஆனால் அதே நேரத்துல இன்றைக்கு செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசி இருக்கக்கூடிய பிஜேபியுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் ஒன்றை தெளிவுபடுத்தி இருக்கிறார். 2026 சட்டசபை தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் என்று அவர் கூறியிருக்கிறார். அதற்கு அடுத்தது நயினார் நாகேந்திரன் இன்னொன்றையும் தெளிவாக சொல்லியிருக்கிறார். தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி விவகாரம் குறித்து அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமி பேசி முடிவெடுப்பார்கள் என்றும் அவர் கூறியிருக்கிறார். அதனால அதோட அவர் நயினார் நாகேந்திரன் இன்னொன்றையும் சொல்லுகிறார். அது என்ன அப்படின்னா, இந்த விதமான இன்டர்பிரிட்டேஷன், இதை மீடியாஸ் கையில எடுக்கிறது, இது பெரிய விஷயமாக்குறது, இதுக்கு பின்னால டிஎம்கே இருக்கிறது, எங்கள் கூட்டணியை எந்த காலத்திலும் அவர்கள் பிளவுபடுத்த முடியாது. பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணியை அமித்ஷா அறிவித்ததிலிருந்தே திமுகவினர் பயத்தில் என்னென்னவோ பேசி வருகின்றனர் என்று நயினார் நாகேந்திரன் கூறியிருக்கிறார். எனவே அமித்ஷா பேட்டியை வைத்து மற்றவர்களெல்லாம் தொடங்கி வைத்திருக்கக்கூடிய சர்ச்சையை பிஜேபியினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறார்.
கூட்டணி ஆட்சி குறித்து அமித்ஷா கூறிய பதில் பற்றி.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிலுங்க. அதாவது டிடி நெக்ஸ்ட்ல என்ன கேள்வி, அதற்கான அமித்ஷாவின் பதில் என்ன அப்படிங்கிற முதல்ல பார்த்துருவோம். அதுக்கப்புறம் அது பற்றின இன்டர்பிரிட்டேஷன்ஸ்க்கு போகலாம். கேள்வி என்ன அப்படின்னா, is it going to be a coalition government? தமிழகத்தில் அமையவிருக்கக்கூடிய ஆட்சி கூட்டணி ஆட்சியாக இருக்குமா? இதற்கு பதில் அமித்ஷா என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, the NDA will certainly form the government. அதாவது என்டிஏ திட்டவட்டமாக ஆட்சி அமைக்கும். And the BJP will be part of it. அதில் பிஜேபி அங்கம் வகிக்கும் என்று அவர் கூறியிருக்கிறார். சோ கூட்டணி அரசில் பிஜேபியும் இடம்பெறும் என்பதை தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார். இந்த பதில் சார்ந்து எல்லோருமே எழுப்பக்கூடிய கேள்வி என்னவா இருக்கும்னா, இது தமிழ்நாட்டுக்கு ஒத்து வருமா? இது ஏடிஎம்கே ஏற்றுக்கொள்ளுமா? எப்போதாவது தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சின்னு ஒன்று ஏற்பட்டது உண்டா? 2006 2011 வரைக்கும் மெஜாரிட்டியே பெறாமல் டிஎம்கே ஆட்சி செய்த போது கூட அது கூட்டணி ஆட்சியாக நடத்தவில்லை. காங்கிரஸ் வெளியிலிருந்து சப்போர்ட் கொடுத்தது. ஆனா காங்கிரஸ் அமைச்சர்கள் என்று எவரும் இருந்தது கிடையாது. அப்படித்தானே இது வரைக்கும் தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது. அப்படிங்கிறப்போ இது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னா நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. என்னுடைய பதில், ஏன் ஒர்க் அவுட் ஆகாது? இதுதான். பல இடங்கள்ல இது ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதாவது 2014க்கு பிறகு ஒரு புதிய மாடல் ஒன்றை, ஒரு முன்மாதிரியை மோடி அவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார். ஃபுல் மெஜாரிட்டியோட அவர் மத்தியில் ஆட்சி அமைத்தாலும் தன்னோடு தேர்தலுக்கு உழைத்த அத்தனை கட்சிகளுக்கும் ஒரு பிரதிநிதித்துவம் தந்து அத்தனை கட்சிகளுக்கும் அமைச்சர் பதவி அவர் வழங்கி இருக்கிறார். அவர் நினைச்சா தனியா பிஜேபி ஆட்சியாகவே நடத்திட்டு போயிருக்கலாம். மற்ற கட்சிகள் அப்படித்தான் நடத்தின. காங்கிரஸ் ஃபுல் மெஜாரிட்டி பெற்ற போதெல்லாம் அப்படித்தான் ஆட்சியை நடத்தியது. ஆனால் மோடி அவர்கள் ஃபுல் மெஜாரிட்டியோட 2014 ஆட்சியை பிடித்த போதும் சரி, 2019 ஆட்சியை பிடித்த போதும் சரி, அவர் மற்ற கட்சிகளுக்கு, தன் கூட வந்த கூட்டணி கட்சிகளுக்கும் அமைச்சர் பதவிகளை வழங்கி கௌரவித்து இருக்கிறார். சோ தனியாகவே ஆட்சி நடத்த முடியும் என்கிற சூழ்நிலையில் கூட தான் நடத்திய ஆட்சியை கூட்டணி ஆட்சியாகவே அவர் நடத்தி ஒரு மாடலை செட் பண்ணி இருக்கிறார். இப்போ இந்த மாடல் மற்ற மாநிலங்களிலும் பரவ வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகிறார். சும்மா ஒரு அலையன்ஸ் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு எலெக்ஷனுக்கு மட்டும் இருந்துட்டு எலெக்ஷன் முடிஞ்சதும் உனக்கு என்ன வந்துச்சு எனக்கு என்ன வந்துச்சுன்னு பிரிஞ்சு போறது இல்லை. அது ஒரு குடும்பம் போல காலாகாலத்துக்கு தொடர வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகிறார். அப்படித்தான் பாத்தீங்கன்னா நீங்க பீகார்ல 25 ஆண்டுகளுக்கு மேலாக ஐக்கிய ஜனதா தளத்துக்கும் பிஜேபிக்கு இடையில கூட்டணி தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. அதுக்கு இடையில சில விரிசல்கள் வந்திருக்கலாம், நிதிஷ்குமார் போயிட்டு போயிட்டு வந்திருக்கலாம். ஆனா அதுல ஒண்ணு கவனிக்கணும், ஒரு முறை கூட நிதிஷ்குமாரை விட்டு விட்டு பிஜேபி வெளியேறவில்லை, நிதிஷ்குமார் தான் வெளியேறினார். இதை மறந்துடக்கூடாது.
சோ பிஜேபிங்கிறது ஒரு கூட்டணியை ஜஸ்ட் ஒரு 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 தற்காலிக ஏற்பாடாக, ஒரு தேர்தலுக்கான ஏற்பாடாக மட்டும் பார்க்காமல் அது காலாகாலத்துக்கும் அந்த அலையன்ஸ் ஒரு குடும்பம் போல தொடர வேண்டும் என்று ஆசைப்படுகிறது. இப்போ அதனுடைய வழித்தோன்றலாக இன்னைக்கு ஆந்திரால ஒரு மாடலை செட் பண்ணி இருக்கிறார் சந்திரபாபு நாயுடு. இதே சந்திரபாபு நாயுடு இதற்கு முன்னாலேயே என்டிஏல இருக்கிறப்போ ஆட்சியை பிடித்திருக்கிறார், தன்னுடைய ஆட்சியை அமைத்திருக்கிறார். அப்போதெல்லாம் கூட்டணி ஆட்சி கிடையாது. ஆனா இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு அவர்கள் இப்ப 2024 சட்டப்பேரவை தேர்தலில் மிக பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றிருக்கிறார். லேண்ட்ஸ்லைடு வெற்றி, 2/3 மெஜாரிட்டியோட ஜெயித்திருக்கிறார். அவர் நினைச்சிருந்தால் அவர் மட்டுமே ஆட்சியை நடத்தி விட்டு போயிருக்கலாம். ஆனா அப்படி இல்லை. அவர் தன் கூடவே வந்த கூட்டணி கட்சிகளுக்கும் அவர் பங்கு தந்திருக்கிறார். இப்ப அவரோட அலையன்ஸ் வச்சு 21 தொகுதிகளில் போட்டியிட்டு 21இலும் வென்ற ஜனசேனா கட்சிக்கு பிரதிநிதித்துவம் தந்திருக்கிறார். அந்த கட்சியுடைய தலைவர் பவன் கல்யாணம் துணை முதல்வர் ஆக்கி இருக்கிறார். அதே போல பிஜேபி சார்பில் 10 பேர் 10 இடங்களில் போட்டியிட்டனர், அதுல 8 பேர் வெற்றி பெற்றனர். பிஜேபி 8 எம்எல்ஏக்கள்ல ஒருவரை அவர் அமைச்சராக்கி இருக்கிறார். இதுக்கு முன்னால சந்திரபாபு நாயுடு இது போல அமைச்சராக்கியது இல்லை, தனியா தான் ஆட்சி செய்தார். இன்றைக்கு அவரே மாறி இருக்கிறார். ஏன்? மோடியுடைய மாடலை பின்பற்றுகிறார். எப்போதுமே ஒரு கூட்டணி அப்படிங்கிறது தேர்தல் நேரத்தில் மட்டும் இல்லாமல் தேர்தலுக்கு பிறகும் தொடர்வதுங்கிறது பாதுகாப்பானது, நல்லது என்று அவர் கருதுகிறார். இந்த ஒரு ஆரோக்கியமான முன்னுதாரணம் ஏன் தமிழ்நாட்டில் ஏற்படக்கூடாது? நல்ல விஷயம் எப்ப ஏற்பட்டா என்ன? இதைத்தான் அமித்ஷா வலியுறுத்துகிறார். இதுல எந்த தவறும் இல்லை.
தமிழகத்தை பொறுத்தவரை மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்றுதானே தமிழக அரசியல் கட்சிகள் கூறி வந்திருக்கிறார்கள்.
கரெக்ட், இது வரைக்கும் அப்படித்தான் கூறி வந்திருக்கிறார்கள். இனிமே மத்தியிலும் கூட்டாட்சி மாநிலத்திலும் கூட்டாட்சின்னு சொல்ல வேண்டியதுதானே? ஏன் அரசியல்ல மாறாத கொள்கைகள்னு ஏதாவது ஒண்ணு உண்டா? மாற்றம் என்பதுதானே மாறாதது. இது எல்லாமே ஒரு பரிமாண வளர்ச்சி தானுங்க. நேத்துக்கு வரைக்கும் மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி சொல்லிட்டீங்க. இது என்ன? இது ஒருபடி மேல போய் இன்னும் ஆரோக்கியமான நிலைக்கு போறோம். மத்தியிலும் கூட்டாட்சி மாநிலத்திலும் கூட்டாட்சி, இதுல என்ன தப்பு இருக்கு? இது இன்னும் சிறப்பான ஒரு நிலை. எல்லாரும் சேர்ந்து இயக்கக்கூடிய அரசு இருக்கிறது நல்லது தானே. அதனால இது ஒரு முன்மாதிரியான ஒரு அரசை அமித்ஷா அவர்கள் முன்வைக்கிறார். இதை முன்வச்சது மோடி. தற்போது ஆந்திரத்தில் சந்திரபாபு நாயுடு ஏற்றுக்கொண்டிருக்கிறார். தமிழகத்திலும் ஏற்றுக்கொண்டால் நல்லது.
அதிமுகவிலிருந்து பிரிந்து போனவர்கள் பற்றி அமித்ஷா கூறியிருப்பதை கவனித்தீர்களா?
எஸ், கவனித்தேன். டிடி நெக்ஸ்ட்ல எப்படி வந்திருக்குங்கிறத நான் சொல்றேன். அந்த கேள்வி என்னன்னா, it is being said that you are trying to unite all the factions of AIADMK. Since the election is around the corner, are you satisfied with the growth of the BJP? அப்படின்னு கேள்வி கேட்கிறார்.
அதாவது நீங்கள் சிதறி கிடக்கும் அதிமுக குழுக்களை ஒன்றிணைக்க முயற்சி செய்கிறீர்களா? தேர்தல் வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் பிஜேபியினுடைய வளர்ச்சியில் உங்களுக்கு திருப்தி இருக்கிறதா? இதுதான் கேள்வி. இதற்கு அமித்ஷாவுடைய பதில், I am not uniting anyone. நான் யாரையும் ஒன்றிணைக்கவில்லை. It is related to their party. இது அந்த கட்சி சம்பந்தப்பட்டது. And they have to make the decisions. எனவே அவர்கள்தான் அது தொடர்பான முடிவுகளை எடுக்க வேண்டும். But I believe that the AIADMK and mean the NDA parties are in a very strong position. அதே நேரத்தில் நான் முழுமையா நம்புறேன், அதிமுக இன்னும் சொல்ல போனால் என்டிஏவில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் ரொம்ப ஒரு வலுவான நிலையில் இருக்கின்றன என்று நான் நம்புகிறேன் என்று பதில் சொல்லியிருக்கிறார். சோ ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி வலுவாக இருக்கிறது என்று நம்புகிறார். அதே நேரத்துல ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இந்த விவகாரங்கள் எல்லாவற்றையும் அதிமுக உட்கட்சி விவகாரமாக பார்க்கிறார். இப்போ இந்த மாதிரி அவர் சொல்லி இருக்கிறதையும் ஏப்ரல் 12ஆம் தேதி பிரஸ் மீட்ல அமித்ஷா என்ன சொன்னார் அப்படிங்கிறது கம்பேர் பண்ணால் ஒன்றை புரிந்து கொள்ளலாம். பிரஸ் மீட்ல அன்னைக்கு என்ன சொன்னாரோ அதே விஷயத்தை திரும்ப அப்படியே ரிப்பீட் பண்ணியிருக்கிறார்.
Sir, what about O. Panneerselvam and TTV Dinakaran? Are they also part of the NDA, or you wanted a united AIADMK, sir?
AIADMK के इंटरनल अफेयर्स में हमारा कोई इंटरफियरेंस नहीं होगा।
அதிமுகவின் தனிப்பட்ட அவங்க கட்சி விடயங்களில் நாங்கள் தலையிடப் போவதில்லை.
ஓபிஎஸ் மற்ற விவகாரங்கள் எல்லாம் அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரங்கள், அதுல நாங்க தலையிட மாட்டோம், அதை அவர்கள் தீர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அன்றைக்கு சொல்லியிருந்தார். அந்த பிரஸ் மீட்ல என்ன பதில் சொன்னாரோ அதையே மீண்டும் திரும்பவும் ஒரு முறை ரிப்பீட் செய்திருக்கிறார் அமித்ஷா அவர்கள்.
நடிகர் விஜயின் தவெக என்டிஏவில் இணைய வாய்ப்புள்ளதா?
இந்த கேள்வியை அப்படியே அமித்ஷாட்ட நிருபர் கேட்டு இருக்கிறார். அது சம்பந்தமா டிடி நெக்ஸ்ட்ல என்ன கேள்வி என்ன பதில் வந்ததுங்கிற பார்ப்போம். கேள்வி, will TVK join the NDA? அதாவது தமிழக வெற்றி கழகம் என்டிஏவில் இணையுமா? இந்த கேள்விக்கு அமித்ஷா தந்திருக்கக்கூடிய பதில், there is still enough time for the election. தேர்தலுக்கு இன்னும் போதுமான நேரம் இருக்கிறது. Everything will be clear at the right time. சரியான நேரத்தில் எல்லாம் தெளிவுபடுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதுல விஜய்க்கு இடமில்லை என்றோ, விஜயை நாங்கள் வரவேற்க மாட்டோம் என்றோ, வேறு விதமாக எதிர்மறையாக எந்த பதிலையும் அமித்ஷா கூறவில்லை. இன்னும் நிறைய டைம் இருக்கு, ஸோ சரியான நேரத்துல எல்லாம் தெளிவுபடுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே நேரத்துல இது தொடர்பா தமிழக பிஜேபியினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி கேட்கப்படுகிறது. அந்த கேள்வி என்னன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியில் தமிழக வெற்றி கழகம் இணையுமா? அதற்கு நயினார் தந்திருக்கக்கூடிய பதில் நல்லதே நடக்கும், இதோட முடிச்சிட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் இதுக்கு முன்னால பல காணொலியில தொடர்ந்து சொல்லி வருகிறேன். தேர்தலுக்கு 3 மாசத்துக்கு முன்னால் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனை நடக்கும். அநேகமா என்டிஏல விஜய் இணைவதற்கு பிரகாசமான வாய்ப்புகள் உண்டு, நிறைய வாய்ப்புகள் உள்ளன. அதனால எது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆக்சுவலா இப்போ டிஎம்கே உண்மையிலேயே கலக்கத்தில் இருக்கிறது. டிஎம்கே கூட்டணி ஒரு பெரும் கலக்கத்தில் இருக்கிறது. அது தன்னுடைய மீடியா பார்ட்னர்ஸ் மூலமா சாதாரண இயல்பா வரக்கூடிய பேட்டிகள், சாதாரண ஒருத்தர் பேசக்கூடிய பேச்சு எல்லாவற்றையும் ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி இந்த ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணியை உடைப்பதற்கான வேலையை ரொம்ப தீவிரமாக முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அது அவர்களுடைய அரசியல், அவங்க அரசியல் பண்றதுக்கு அவங்களுக்கு உரிமை உண்டு. அதனால இன்னும் தேர்தலுக்கு 8 மாதங்கள் இருக்கின்றன. அதற்குள்ள என்னென்ன நடக்கும், எப்படி எப்படியெல்லாம் டேர்ன்ஸ் வரும், என்னென்ன திருப்பு முனைகள் ஏற்படும், இதெல்லாம் நாம பொறுத்திருந்து பார்க்கணும். Wait and see. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.